ISIS හා සම්බන්ධ ශ්‍රී ලාංකිකයන් හතරක් ඉන්දියාවේදී අත්අඩංගුවට என்பதாக இந்த தகவல் தரப்படுகிறது. ඉන්දියාව තුළ දැවැන්ත ප්‍රහාරයක් සැලසුම් කළ බවට ඉන්දිය ආරක්ෂක අංශ කියයි என்பதாக අද පත්‍රිකේ இந்த செய்தியினை தருகிறது. அதாவது ISIS சேர்ந்த நான்கு இலங்கையர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் இந்தியாவில் தாக்குதல் மேற்கொள்வதற்கான சூழ்ச்சி இருந்ததாகவும் இந்திய பாதுகாப்பு தரப்பு தெரிவிப்பதாக அந்த பத்திரிகையில் இந்த தகவலை நாங்கள் இவ்வாறு காணலாம். Sri Lanka launches probe into alleged I S I S links என்பதாக டெய்லி மிரர் பத்திரிகையும் ஒரு செய்தியினை தருகிறது. எனவே மிக முக்கியமாக ISIS பயங்கரவாதிகள் நால்வர் அகமதாபாத்தில் அதிரடி கைது என்பதாக தினகரன் பத்திரிகையிலும் இந்த செய்தியை காணலாம். தமிழன் பத்திரிகையிலும் இந்த செய்தி இவ்வாறு தரப்படுகிறது. எனவே இந்திய குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் ISIS உறுப்பினர்கள் என சந்தேகிக்கப்படும் நால்வரை பயங்கரவாத தடுப்பு பிரிவு படையினர் கைது செய்திருக்கிறார்கள். மேற்படி நால்வரும் இலங்கையைச் சேர்ந்தவர்கள் என விசாரணைகளில் தெரிய வந்திருப்பதாக கூறப்படுகிறது. குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் உள்ள சர்தார் வல்லபாய் பட்டேல் சர்வதேச விமான நிலையத்தில் தீவிரவாத அமைப்பின் உறுப்பினர்கள் இவ்வாறு கைது செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. எனவே குஜராத் மாநில பயங்கரவாத தடுப்பு பிரிவு படையினருக்கு தகவல் கிடைத்திருப்பதாகவும் இதனையடுத்து விமான நிலையத்துக்கு விரைந்த பயங்கரவாத தடுப்பு பிரிவு படையினர் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அப்போது ISIS அமைப்பின் உறுப்பினர்கள் என சந்தேகிக்கப்படும் நால்வரை பயங்கரவாத தடுப்பு பிரிவு படையினர் கைது செய்திருக்கிறார்கள். விசாரணையில் நால்வரும் இலங்கையைச் சேர்ந்தவர்கள். இவர்கள் சென்னையில் இருந்து அகமதாபாத் விமான நிலையத்துக்கு வந்திருக்கிறார்கள். பாகிஸ்தானில் உள்ள தங்கள் சகாக்களின் தகவலுக்காக அவர்கள் காத்திருப்பதும் தெரிய வந்திருக்கிறது. இவர்களின் நோக்கத்தை கண்டறிய பயங்கரவாத தடுப்பு பிரிவு படையினரின் விசாரணை விசாரணை தற்போது ரகசிய இடத்தில் இடம்பெறுகிறது என்றும் அவர்களின் நோக்கம் என்ன என்று கண்டுபிடிக்கும் முயற்சிகள் நடைபெற்று வருகின்றன என்ற தகவல்களையும் நாங்கள் இவ்வாறு அவதானிக்கலாம். எனவே அதுவும் குஜராத் மாநிலத்தில் இருந்து இது தொடர்பான ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. இந்தியாவில் தேர்தலும் சூடுபிடித்திருக்கிற ஒரு சூழ்நிலையில் இந்த கைதும் மிக முக்கியமான விடயமாக பேசப்படும்.